Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, என்னென்ன விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து லிங்க் கொடுத்துருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான அந்த ராசி பெயருக்கு பக்கத்துலேயே லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஒருவேளை உங்கள் நண்பருடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது உறவினருடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 28ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் சப்தமி தினங்க, ரத சப்தமி தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி 5ஆம் இடத்தில் வலுவாக சிறப்பான நிலையில் அமைந்துள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. சுக்கிர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். மேலும் 7ஆம் இடத்தில் 2 கிரக சேர்க்கையாக சந்திரனுடன் ராகு இணைந்து காணப்படுகிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் அமைப்பிருங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கண்டிப்பாக இன்றைய தினம் ஃபாலோ பண்ணணும். அதை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். அது என்னன்றதை சொல்ற இந்த வீடியோ முழுசா பாருங்க. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்க நம்பிக்கை நீங்க எந்த இதில் வச்சிருக்கீங்களோ எல்லா விஷயங்களும் உங்க நம்பிக்கையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சிறப்பாக நடைபெறுங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாள் அமையும். நல்ல தகவல் இன்றைய தினம் உங்களுக்கு இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. இந்த தினம் வியாபாரத்து மிக மிக சிறப்பான ஒரு நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. வியாபாரத்துல நல்ல ஒரு வருமானங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்குங்க. மேலும் சில நண்பர்கள் உறவினர்களை நீங்கள் சந்தித்து அதன் மூலமாக கலகலப்பாக பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடிச்சு மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பணங்களும் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கு. இப்பொழுது சம்பள உயர்வுடன் கூடிய உத்தியோக மாற்றங்கள் பற்றிய சிந்தனை உங்கள் மனசுல இருந்து உதயமாகும். புதிதாக வேலையிலே மாற்றலாமா, இன்னும் சம்பளம் அதிகமா எங்கேயா வேலை கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நீங்க சர்ச் பண்ணக்கூடிய நாளாமீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு உங்க மனசுல வந்து சிந்தனைகள் அதிகரித்து காணப்படுங்க. அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்க பதவியில் இருக்கக்கூடிய பொறுப்புகள் இப்போ கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் தற்பெருமை எண்ணங்களை நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் வியாபாரத்துல புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய கிடைக்குங்க. சில சுபகாரியங்களை நீங்க தான் முன்னு நடத்துவீங்க. அந்த மாதிரியான நீங்கள் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய சில சுபகாரிய நிகழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதுவிதமான ஒரு மாற்றங்கள் உங்கள் தோற்றப்பொழிவுல உருவாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். நீண்ட காலமாக நிதி நெருக்கடியை சந்தித்தவர்கள் இன்றைய தினம் பல்வேறு வகைகளில் பணம் பெறலாங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு காதலில் ரொமான்ஸ்க்கான வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. ஆனால் அந்த ரொமான்ஸ் வாழ்க்கை வந்து கொஞ்சம் குறுகிய காலம்தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவசர வேலைகள் காரணமாக அல்லது சில இடையூறுகள் காரணமாக அது உங்களுக்கு பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்ச நேரம் இருந்தாலும் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப அதிகமாக உணவுகளை டேஸ்ட் பண்ணி அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையிலுடைய பல சிக்கல்கள் கண்டிப்பாக தீர்வதற்கு பணம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக அமையும். ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்யாமல் தவிர்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடன் வாங்காமல் இருக்கணுங்க. இன்னைக்கு நீங்க கடனே வாங்கக்கூடாது. ஒரு பைசா கூட கடன் வாங்காம உங்களுடைய நாளை ஓட்ட பாருங்க. சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. சந்தோஷம் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். குழப்பமாக இருந்தாலும் சரி, அலுவலக பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாதுங்க. நீங்க இன்னைக்கு நல்ல ஆளுமை செலுத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அலுவலக பணியிலும் உங்க இல்லத்திலும் நீங்க தான் இன்னைக்கு சிறப்பாக ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இன்னைக்கு இருப்பீங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்கள் சண்டை போடாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு அருமையான மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுங்க. எனவே வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைய தினம் அலுவலக பணிகள் அதை விட சூப்பராக இருக்கும். இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்குங்க. முக்கியமாக நீங்கள் கடன் மட்டும் இன்னைக்கு வாங்க வேண்டாம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today Rasi Palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துருங்கிறதுனால சுட சுட நமது வீடியோ நீங்கள் உடனடியாக பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். இரண்டாவதாக உங்களுடைய அடுத்த நாளை பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நமது ஜோதிட ரீதியான நமது rasi palangal ஒரு வழிகாட்டுதலாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. இதுவரைக்கும் மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. மீண்டும் தொடர்ந்து ஆதரவை கொடுக்கும்படி புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ரெட் கலரும் மெரூன் கலரும் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் தோற்ற பொலிவுல புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் தோற்றங்கள் அழகாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது நீங்க இன்னைக்கு ஆர்வமா செய்வீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சில மாற்றங்கள் நீங்கள் சந்திக்கக்கூடிய நாளாக அமைப்பெறுது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் வழியில அனுசரித்து நடந்துக்கிறது உங்களுக்கு மிக மிக பெரிய பலன்களை தரும் நண்பர்களே. எப்பொழுது புதுசு புதுசாக நிறைய பேர் அறிமுகமாவாங்க தொழில. எனவே தொழிலில் புதிய நபர்கள் அறிமுகம் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு.
முடிஞ்ச அளவுக்கு எல்லார்ட்டையுமே அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அருமையான நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சில சுபகாரியங்களை நீங்கள் தலைமை தாங்கி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு பெருமையான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். ஆனாலும் தற்பெருமை எண்ணங்களை குறைத்து கொண்டு நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு நல்ல பலன்களை தருங்க. உங்களது செயல்பாடுகளுக்கு உங்களது புத்தி கூர்மைக்கு தகுந்த பரிசுகள், பாராட்டுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை நிறைந்த நாளாக இந்த தினம் அமைப்பெறுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் இந்த ராசிக்காரர்களாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடலாம். அவர்களுடைய ராசி பலன்களை, உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அவர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டால் கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ உங்கள் குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தவறாமல் உங்களது கருத்துக்களை தெரிவிங்க. உங்கள் கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்கள் மூலமாக எங்களது வீடியோ குவாலிட்டியை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கும் அதன் மூலமாக பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்கு. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.